ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். உங்கள் பெயரின் முதல் எழுத்தே தலையெழுத்தை தீர்மானிக்கும். உங்கள் உங்கள் பெயரில் முதல் எழுத்து, அதாவது இங்கிலீஷில் நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு முதல் எழுத்தை எந்த எழுத்து வருதோ, ஏபிசிடி இருபத்தி ஆறு எழுத்தில் எந்த எழுத்து வருதோ அந்த எழுத்தே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தீர்மானிக்குது. பொதுவாக உங்களுக்கு சாதகமாக உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சாதகமான எழுத்தாக இருந்தால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் சாதகமில்லாத பாதிப்பை தரக்கூடிய எழுத்தில் இருந்துச்சுன்னா உங்கள் உங்கள் வாழ்க்கையை தலைக்கீழ புரட்டி போடும். நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும், அவமானத்தை கொடுக்கும், பல பிரச்சனைகளை கொடுக்கும், நோய், கடன், வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துரும். இப்போ இந்த மாதிரி பெயரில் உங்களுக்கு முதல் எழுத்து அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த முதல் எழுத்து எப்படி அமையக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய முதல் எழுத்து, அதாவது பெயரோட முதல் எழுத்து அமைஞ்சிட்டா அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள், பாதிப்புகள், பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி முதல் எழுத்து இருந்தால், ஆங்கிலத்தில் வரக்கூடிய முதல் எழுத்தாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிற அந்த பதிவு, நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரியாகவே இருக்கும். இப்போ மேசம் முதல் மீனம் வரையும் நான் லக்னங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ராசிப்படியெல்லாம் பலன்கள் ஜாதகத்தில் சொல்ல முடியாது. அதனால நான் மேச லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரையும் பிறந்திருக்கவங்களுக்கு எந்த எழுத்தில் பெயரில் முதல் எழுத்து அமையக்கூடாது, அது எதனால் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கறது எதுன்னா பாதகாதிபதி தான். பாதகாதிபதியும் அதே போல் அவயோகரும் நிறைய பாதிப்பை கொடுப்பார். ஆனால் நீங்கள் வந்து இப்போ நான் வந்து இந்த பதிவில் சொல்கிறது வந்து பாதகாதிபதியை நான் சொல்லிடலாம். இந்த பாதகாதிபதியோட எழுத்தில் உங்கள் பேர் முதல் எழுத்து அமைஞ்சிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பாதிப்பெல்லாம் இருக்கும். இப்போ அவயோகரை நான் சொல்ல முடியாது பதிவில். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குங்க தனிப்பட்ட ஜாதகம். அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு யோகர் அவர் அவயோகரெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அதனால் இதில் நான் வந்து பாதகாதிபதி மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த பேரில் இந்த எழுத்தில் முதல் எழுத்து அமைஞ்சிருந்தால் பாதகம், கஷ்டம், சிரமம் இப்படிலாம் சொல்கிறேன்ல. இதுவே உங்களுக்கு யோகம் தரக்கூடிய எழுத்தில் பெயர் அமைஞ்சிருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நல்ல பலன்கள், எல்லாத்துலேயும் வெற்றி, உங்கள் காரியெல்லாம் தடை இல்லாமல் மிக அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுத்துரும். ஆனால் நான் ஜாதகம் பார்த்தா தானே அது தெரியும். அதனால எந்த எழுத்தில் பேரோட முதல் எழுத்து வரக்கூடாதுங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லலாம். காமனாக சொல்லும் போது அது மிக சரியாக இருக்கும். அதை இப்போ சொல்லிடுறேன். மேசம், மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா பாதகாதிபதி பதினோராம் இடம், அது கும்பம், அது சனீஸ்வரர் வீடாக வரும். அப்போ அந்த எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தில் பிஎஃப். இப்போ ஒருத்தருடைய பேரில் வந்து பெருமாள் அப்படின்னா பியில் ஆரம்பிக்கும். அதே போல் எஃப்பில் எந்த பெயர் ஆரம்பிக்குதோ, எஃப்னா இப்போ கிறிஸ்டின் பேர் கூட வச்சுக்கலாம், பிரான்சிஸ்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பேர்லாம் ஆரம்பித்தா அவங்களுக்கு நிச்சயம் பாதிப்பு இருக்கும். நான் சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துரும். அடுத்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அப்போ ஒன்பதாம் இடங்கையில் மகர ராசி, அது பார்த்திங்கன்னா சனீஸ்வரரோட வீடு. அதுக்கும் பி எஃப் அப்படிங்கிற எழுத்தில் வந்து முதல் எழுத்தாக பேர் அமைஞ்சால் பாதிப்பு இருக்கும். இதுக்கடுத்து மிதுனம், மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு சி ஜி எல் எஸ் இந்த பேரில் முதல் எழுத்தாக அமைஞ்சதுன்னா நிச்சயம் அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருது. இதுக்கு அடுத்து கடக லக்னம், கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கும். அவங்களுக்கு பா பாதகஸ்தானங்கிறது ரிஷபராசி, அது சுக்கிரனோட வீடு. அப்போ அவங்களுக்கு யூ வி டபிள்யூ இந்த மாதிரி எழுத்தில் அவங்களுக்கு பேர் முதல் எழுத்தாக அமைஞ்சதுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது அவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும். இதுக்கு அடுத்து சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேஷம். இந்த மேஷம், ஆனால் இதுக்கு வந்து நம்ம ஒன்பதாம் இடங்கையில் ஒன்பதாம் எண் வந்து இங்கிலீஷில் அதுக்குன்னு லெட்டர்ஸ் கிடையாது. ஆனால் இந்த சிம்ம லக்னக்காரங்க வந்து ஜெயம், வெற்றி, அதே போல் முருகனோட பேர் எது வச்சுருந்தாலும் முருகன் சம்மந்தப்பட்ட பேரில் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. இதுக்கு அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பாதகஸ்தானம் எதுன்னு பார்த்தா ஏழாம் இடம். அது கன்னிக்கு வந்து மீனம் வந்து ஏழாம் இடமாக வரும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிஜிஎல்எஸ், அதாவது குருவோட பேரில் அந்த எழுத்து அமைஞ்சதுன்னா நிச்சயமாக அந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு முதல் எழுத்தாக அமையும் போது நிறைய பாதிப்புகளை கொடுத்துரும். இதுக்கடுத்து துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். அது சிம்ம ராசி, சூரியனோட வீடு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பேரில் முதல் எழுத்து ஏ ஜே ஐ ஒய் கியூ இப்படிங்கிற பேரில் வந்து அவங்களுக்கு முதல் எழுத்தாக, அதாவது இந்த எழுத்தில் முதல் எழுத்து அவங்களுடைய பேரில் இருந்தால் அவங்களுக்கு நிறைய பாதிப்பு கொடுத்துரும் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. இதுக்கு அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடமாக வர்றது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கடகம் வந்து ஒன்பதாம் இடமாக வரும். அது சந்திரனோட வீடு. சந்திரனோட வீடு அப்படிங்கையில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா B K R B K R இதில் பேரோட முதல் எழுத்து அமைஞ்ச நிறைய பாதிப்பா பாதிப்பு இருக்கும். இதுக்கடுத்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடமாக வர்றது தனுசு லக்னத்துக்கு வந்து மிதுனம் வந்து ஏழாம் இடமாக வரும். அது புதனுடைய வீடு. அப்படிங்கிற இ ஹெச் என் எக்ஸ் இந்த மாதிரி எழுத்தில் முதல் எழுத்தாக வந்தால் நிச்சயமாக அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கும். இதுக்கடுத்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன், இந்த பதினோராம் இடமாக வர்றது வந்து செவ்வாயோட வீடு. இந்த செவ்வாய்க்கு வந்து நம்பர் வந்து சொல்ல முடியாது, அது ஒன்பதாம் நம்பரு. ஆனால் அதுக்கு லெட்டர்ஸ் கிடையாது இங்கிலீஷில். அதனால ஜெயம், வெற்றி, முருகனோட எந்த பேர், முருகன் சம்மந்தப்பட்ட பேரில் இருந்தாங்கன்னா இந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், நிறைய பாதிப்புகள் இருக்கும். இதுக்கடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். இந்த ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த இடம் சுக்கிரனோட வீடு துலாமாக வரும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா யூ வி டபிள்யூ இதில் வந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க பேர் அமைச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். இதுக்கடுத்து மீன லக்னத்தில் பிறந்தவங்க. இப்போ மீன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அது கன்னி ராசி, புதனுடைய வீடு. அப்போ இ ஹெச் என், அதாவது இஹெச்என் இந்த எழுத்தில் அவங்களுக்கு முதல் எழுத்தாக அமைஞ்சிருந்ததுன்னா, பேரில் முதல் எழுத்தாக அமைஞ்சிருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பாதிப்பு தான் இருக்கும். இப்போ மற்ற எழுத்துக்களில் பெயர் முதல் எழுத்தாக அமைஞ்சிருந்தால் பாதிப்பு அவ்வளவு இருக்காது. ஆனால் யோகர் ஜாதகம் பார்த்து உங்கள் ஜாதகத்தில் எந்த யோகர் உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தோட எழுத்தை வந்து முதல் எழுத்தாக நீங்கள் வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய யோகத்தெல்லாம் சந்திக்கலாம். அப்போ ஒருத்தரோட பேரில் முழு முழு பேர்லேயும் இன்சியலை மாற்றுறது, நடுவில் லெட்டர்ஸ் எல்லாம் மாற்றி போட்டால் இதெல்லாம் வந்து கூட்டுத்தொகை அப்படிலாம் வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்கல்ல நியூமராலஜியில். ஆனால் நான் சொல்கிறதையும் கேளுங்க, இது வந்து மிக சரியாகவே வரும். அதே போல் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆனால் இது ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு நான் சொல்ல முடியாது. முதல் எழுத்து மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு தகவலை இதில் கொடுக்குறேன். எப்படின்னா, ஒருத்தர் சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய சினிமாவில் இயக்குனர் ஆகிறதுக்கு இதுவரையும் இந்த தகவலை யாரும் சொன்னதே இல்லை. நான் மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணி இதை கண்டுபிடிச்சி இப்போ தான் நான் வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா சினிமாவில் உள்ளவங்களுக்கு கூட இது தெரியல. ஏன்னா எல்லாருமே ஜெயிச்சிடலாமே, பெரிய டைரக்டர் ஆகிடலாமே. அதனால் சினிமாங்கிறது அது தொழிலாக பார்க்கும்போது ராகுவோட நிலையில தான் இருக்கும். சினிமாங்கிறது ராகு தான். நிறையா சுக்கிரன் சந்திரன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ராகு தான் மிக சரியான ஒரு கிரகம் சினிமா தொழிலுக்கு. அப்போ இப்போ சினிமாவில் இயக்குனராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பிங்கிற எழுத்தை அமைச்சோம்னா முத பெயரோட முதல் எழுத்தில் வந்தாங்கன்னா அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. தொண்ணூறு சதவீதம் டைரக்டர்ஸ் எல்லாம் ப வெற்றி அடைஞ்ச டைரக்டர்ஸ் எல்லாமே முதல் எழுத்து பி, அதாவது ஏக்கு அடுத்து வர பி.
இந்த எழுத்தில் அவங்களுக்கு முதல் எழுத்தாக அவங்க பேர் அமைஞ்சதுன்னா அவங்க தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியான சக்ஸஸ் டைரக்டராக இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்க்க போனால் பழைய காலத்தில் பீம் சிங், பாலச்சந்தர், பாக்கியராஜ், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, இப்போ பாலா, இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. எல்லாருமே பியில் தான் இருப்பாங்க. பியில் வந்தவங்க தான் பெரிய டைரக்டராகவே தமிழ்லலாம் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பிங்கிற எழுத்தை பிரித்தோம்னா அதுக்குள்ளே பதிமூணுங்கிற நம்பர் வரும். பியை வந்து ஒன்றா இந்த பக்கம் மூணாக பிரிக்கலாம். அதை பிரித்தா பதிமூணுங்கிற நம்பர் வரும். அந்த நம்பரு ராகுவோட நம்பர். அதனால தான் சினிமாவோட பிங்கிற எழுத்தில் வரவங்க எல்லாருமே மிகப்பெரிய டைரக்டராக இருக்காங்க. இப்போ இது தெரிஞ்சிட்டா எல்லா டைரக்டருமே பியில் வச்சுட்டு எல்லாமே பெரிய சக்ஸஸ் டைரக்டராக வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதில் ஜாதகத்தில் நம்ம பார்க்கணும். அந்த பிங்கிற எழுத்து அவங்களுக்கு யோகமாக இருக்கா, அவயோகமாக இருக்கா, பாதகாதிபதியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதனால தான் இந்த டைரக்டர்ஸில் தொண்ணூறு சதவீதம் தான் இருக்காங்க. ஒரு பத்து சதவீதம் வந்து ஃபெயிலியர் ஆகிருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் பிங்கிற எழுத்து பாதகத்தை கொடுத்துருக்கலாம் அல்லது அவயோகமாக இருந்திருக்கலாம். இது தாங்க காரணம். இந்த மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை நான் சொல்லியிருக்கேன் இந்த பதிவில். ஏன்னா ஒவ்வொரு தொழிலையும் அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக நிலைகளுக்கு தகுந்தவாறு பேரை சரியாக அமைச்சிட்டாங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் அடைகிறாங்க. இது நீங்கள் இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்களை வச்சு சினிமா துறையில் உள்ளவங்க எல்லோரும் அதை செக் பண்ணி பார்த்தாங்கன்னா மிக சரியாக இருக்கும். அப்போ இத்தனை வருஷம் இது தெரியாமல் தான் பேரெல்லாம் மாற்றி அமைச்சிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அதுதாங்க உண்மை. நிறைய நம்ம தொழிலையும் நம்ம ஜாதகத்தையும் அதே போல் யோகம் அவயோகத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.